நாங்கள் கேட்டதனுடைய விளைவாகத்தான் செல்வமணி, சோக்காளி இப்படிப்பட்ட நம்ம நபர்களுக்கெல்லாம் வீடு வழங்கப்பட்டது. அதுவே நம்ம வாரிசுதாரர்களுக்கு அன்றைக்கு திருமணமான வாரிசுதாரர்களுக்கு வீடு வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட வீட்டில் கிட்டத்தட்ட மூன்றாவது தலைமுறை போயிருக்கோம், நான்காவது தலைமுறை தொடங்கி இருக்கு. இந்த மூன்று தலைமுறையில பாத்தீங்கன்னா இரண்டு தலைமுறை மிக கடினமான பணியை செஞ்சாங்க. கடினமான பணி சாதாரண பணி இல்லை. எங்க அம்மா கூட கட்டிட வேலை செஞ்சு கண்ணு சொல்லிருந்தாங்க. மரடி கரும்பு கொடுத்து அங்கெல்லாம் காப்பாத்துறாங்க, கருப்பு காப்பி கொடுத்தா காப்பாத்துறாங்க. இப்படித்தான் நம்மளுடைய குடும்பங்கள்லாம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்த தலைமுறை கடுமையாக முயற்சி செய்து படிச்சு ஓரளவு மத்திய மாநில அரசு அலுவலகங்களில, அது கூட பெரிய பதவியெல்லாம் கிடையாது, சாதாரண குமஸ்தா வேலை, தூண் வேலை, இப்படிதான் நம்ம கட்சி. ஏன்னா நம்ம கல்வி அறிவு அப்படிதான் இருந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் நமக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் வாழறோம். தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பொருளாதார ரீதியாக பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த நிலையில தான் நம்ம இருந்தோம். அதனால நம்மளுடைய கல்வி அறிவுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைச்சது. அந்த வேலை கிடைச்ச குடும்பத்தை சார்ந்த பெரியவர்கள், தகப்பனார்கள், அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைத்து இன்றைக்கு ஓரளவு நம்ம நம்ம சும்மா பெருமையா சொல்ல முடியாது. அண்ணன் தேனிசை தென்றல் தேவா நம்ம ஊர்ல தான் வசிக்கிறார். பாரத ரத்னா பட்டத்தை பெற்றவர். அதே மாதிரி நீதிபதி நம்முடைய கண்ணன், அவங்க பையன் நீதிபதி, இந்த ஊர்ல தான் பிறந்து வந்து நீதிபதி ஆனாரு. நம்ம ஊர்ல இன்ஜினியர்ஸ் சுரேஷ், அன்பு, தனியாச்சலம் பண்ண பசங்க இப்ப கிட்டத்தட்ட நல்ல படிச்சு நல்ல நிலையில இருக்காங்க. அப்ப இன்னைக்கு படிச்சு நல்ல நிலைக்கு வந்து நிமிர்ந்து நிக்கிற நேரத்துல நம்ம மூன்று
வந்து நம்ம வந்து இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். அடுத்து என்ன பிரச்சனை? எங்களுக்கு வந்து அஞ்சு அடுக்கு மாடியே கொடுங்க, ஒன்பது அடுக்கு. இதே பெரும்பாக்கத்துல எட்டு அடுக்கு கட்டி கொடுத்தாங்க. லிஃப்ட் வேலை செய்யுதா? அதை லிஃப்ட் வேலை செய்யல. இதே கேபி பார்க்கு.
கூட ஒரு ஐம்பது வீடு கட்டலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு பத்து இருபது தான் கட்டலாம். கணக்கு பண்ணா ஒரு எப்படியோ இருநூறு முன்னூ ரெண்டாயிரம் வீடு கிட்ட கட்டலாம். அப்படி இருக்கிறப்போ நாம என்ன பண்ணா இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடை கொடுங்க. வீடை கொடுத்துட்டு நல்லபடியா வாழட்டும் மக்கள். அவங்க ஓட்டை திருடி வாங்கி போயிட்டீங்க, மக்கள் எல்லாம் ஏமாந்து பாவம். அதை பாருங்க எப்படி உட்காந்துக்கிறாங்க பாருங்க. இவங்களுடைய நிலைமைலாம் என்ன? இந்த கவர்மெண்ட் என்னப்பா காதுலயே வாங்க மாட்டாரு முதலமைச்சர் அவர்கள். அவர் போறாரு வராரு. எங்க ஆட்சியில மக்களுக்கு எல்லாம் சிறப்பா நாங்க பண்ணோம், எவ்வளவு திட்டங்களை கொடுத்தோம். குழந்தைங்களுக்கு வந்து ஏழு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் நாங்க கொடுத்ததுனால இப்போ வந்து நீட்ல வந்து பாஸ் பண்ணி குழந்தைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்களாம் போயிட்டு நீட்ல வந்து படிக்கிறாங்க. அதனால ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய உணர்வுலாம் எங்களுக்கு தெரியும். நல்ல வீடு கொடுத்தாதான் படிப்பான் மக்கள். வீடே இல்லைன்றப்ப அவன் எப்படி படிப்பான்? அவனுக்கு சோறு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா நீங்க வந்து என்ன பண்றீங்க? ஓட்டை வாங்குறீங்க, போயிடுறீங்க. ஆனா மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் இப்ப வந்து இங்க வந்து அறுநூறு வீடு இருக்கு. அறுநூறா அறுநூத்தி நாற்பது வீடு இருக்கு. ஆனா நிறைய பேர் நிறைய கட்டியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறு குடும்பங்கள் மேல இருக்குது. ஆனா இவங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இவங்களை எடுக்கிறேன்றீங்க, எங்க அனுப்புவீங்க? அவங்களுக்கு என்ன வீட்டுக்கு உண்டான ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நீங்க கட்டுவீங்க. வாடகை கொடுக்க முடியுமா இவங்களால? கொடுக்க முடியாது. ஆகையால திமுக அரசு உங்க காதுக்கு சொல்றேன், மக்களுக்கு வந்து நல்லபடியா வீடை கட்டி கொடுங்க. மக்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியா இருக்கும். நானூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வீடு கொடுங்க, அதுதான் நல்லா இருக்கும். இல்ல மேல கொடுத்தா கூட இருக்கும். ஆனா இங்க இருக்கிற மக்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வீடை கொடுக்கணும் நீங்க. மத்தபடி அதுக்கு மேல இருந்தா நீங்க
சார்ந்த பிரச்சனையை ஒரு நியாயமான கோரிக்கை. இந்த பகுதியிலே அரசியலே எட்டு அடுக்கு பத்து அடுக்களை நாங்கள் கட்டுவோம் என்று சொன்னபோது அரசாங்கத்திற்கு இந்த பகுதியில் உள்ள ஐந்து அடுக்கு மேல் கட்டக்கூடாது, ஐந்து அடுக்கு மிகாமல் கட்டக்கூடாது, ஐந்து அடுக்கு தான் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் விரைவாக கட்டி முடிக்க வேண்டும். கட்டிப்பிடிக்க முடிக்கப்படுகின்ற அந்த இடைவேளையில் இடைப்பட்ட நாட்களில் மக்களுக்கான அவர்களுக்கான அடிப்படை வசதிகள், பொருளாதார வசதிகள் இதெல்லாம் செய்ய வேண்டும், செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கை.